வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் முப்பத்தி ஆறு ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு இது ஒரு சிறிய நிகழ்வு, ஒரு இது ஒரு விழிப்புணர்வு சார்ந்த ஒரு நிகழ்வாகவே நாம் பார்க்கிறோம். ஆஹ் என்ன அப்படின்னா, மக்கள் மருந்தகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இது இங்க எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அதுக்கு நான் முன்பாக இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள நம்முடைய வாழும் வரலாறு ஐயா கோபால் ஐயா அவர்களுக்கு மற்றும் இணைய வழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் மருந்தகம் அப்படின்றது நம்மளுடைய மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு மருந்தகம். தமிழ்ல சொல்லணும்னா மெடிக்கல் ஷாப். இப்ப இந்த இதனால என்ன, இதுல என்ன சிறப்பு இருக்கு, நமக்கு வேண்டிய மருந்துகள் எல்லா இடங்கள்ல தானே கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த மருந்துகள்ல பார்த்தீங்கன்னா பிராண்ட் அப்படின்ற ஒண்ணுல நம்ம மாத்திக்கிறோம். அதுக்குதான் நம்ம சொல்லக்கூடிய ஒண்ணு, மக்கள் மருந்துகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். மருத்துவர்கள் எதை எழுதி தருகிறார்கள், அது என்ன பக்க விளைவுகள் என்ன வரும் அப்படின்றத பற்றி அவர்கள் தேட வேண்டும். எங்க தேடுறது, ஏன்னா அதெல்லாம் படிக்கலையேன்னா இன்னைக்கு இணையம் நிறைய தகவல்களை சொல்லுது. நீங்க அடிச்சீங்களா, அந்த அவங்க எழுதி கொடுத்துருக்கக்கூடிய அந்த மருந்தை அடிச்சீங்கன்னா அவங்க எழுதி தருவது மருந்து எழுதி தர்றதுல அவங்க பிராண்ட் எழுதி தருவாங்க. டோலோ சிக்ஸ் பிப்டின்றது மருந்து அல்ல, அது பிராண்ட். ஆனா டோலோ சிக்ஸ் பிப்டில என்ன இருக்குன்னா பேராசிட்டமால் சிக்ஸ் பிப்டி தான் இருக்கு, சிக்ஸ் பிப்டி மில்லிகிராம். அப்புறம் இந்த சிக்ஸ் பிப்டி அப்படின்னு நம்ம சாப்பிட வேண்டியது டோலோவையா பெராசிடமலையா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம சாப்பிட வேண்டியது பெராசிடமலை தான் சாப்பிடுறோம். இந்த பெராசிடமல்ன்றத சிக்ஸ் பிப்டின்றத நிறைய மருந்துகள் நிறைய நிறுவனங்கள் நமக்கு தராங்க. இப்போ ஒவ்வொரு ம இப்போ உதாரணத்திற்கு அசித்ரோமைசின் அப்படின்னு ஒரு மருந்து இருக்கு. இந்த மருந்து நீங்க மூணு இருக்கக்கூடிய ஐநூறு எம்ஜி மூணு இருக்கக்கூடியது நூறு ரூபாய்க்கும் கிடைக்கிறது, இருபது ரூபாய்க்கும் கிடைக்கிறது. சில மருந்துகள் ஒரு மாத்திரை இருநூறு, ஒரு பத்து அடங்கியது இருநூறு ரூபாய்க்கும் கிடைக்குது. ஒரு மாத்திரையோட விலை இருபது ரூபாய்க்கு வரும். அதே நீங்க தேடி பார்த்தீங்கன்னா சில பிராண்ட் மாறும், அவன் பத்து காசு இருபது காசுக்கு கூட அந்த மருந்தை தரான். ஆனா அது போன்ற மருந்துகளை மருத்துவர்கள் பரிந்துரைப்பது இல்லை. ஒன்று. அது ஏன்னா ஏன் பரிந்துரைப்பது இல்லைன்னா, என்னுடைய நிறைய மருத்துவ அதாவது மருத்துவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மருத்துவர்களாக இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் என்ன பண்றாங்க, அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த கிளினிக் வச்சு சம்பாதிக்கிறதை விட அது அவங்க எவ்வளவு வந்துட போது, ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது பேரை பார்த்தா இன்னும் ஒரு இவ்வளவுதான் வரும். ஆனால் அவர்களுக்கு எழுதி கொடுக்கக்கூடிய மருந்துகள் வழியாகத்தான் எங்களுக்கு அதிக பணம் வரும். ஏன்னா மருந்துகளுக்கும் அவங்களுக்கும் ஒரு கமிஷன் போகும். பெரும்பாலான கிளினிக் மருந்தகத்தோடைய தான் இணைந்திருக்கும். அந்த கிளினிக்கு உண்டான வாடகையை இந்த மருந்தகம் கொடுத்துரும், மருந்தகத்துடைய கிளினிக் அது. மருத்துவர்கள் அவங்க வாடகை கொடுக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வரக்கூடிய பணத்தை அவங்க எடுத்துக்குவாங்க, மருந்தில் வரக்கூடிய ஒரு கமிஷனை அவங்க எடுத்துக்குவாங்க.
அப்படின்னா இதுல அதிகமா சில மருத்துவர்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அவங்களே தனியார் கிளினிக்கும் மருந்தகங்களை வச்சிடுறாங்க. அவங்ககிட்ட இருக்கிறது எல்லாமே அதிகபட்ச மருந்து, அதிகபட்ச விலையுள்ள மருந்துகளையே தருகிறார்கள். ஆனா நமக்கு அந்த மருந்துகளை பற்றி தெரிந்திருந்தால், இல்ல நம்ம மருந்துகளை நம்ம தேடி எடுத்துட்டோம்னா, இல்ல நீங்க மக்கள் மருந்தகம் இது போன்ற மத்திய அரசுகிட்ட போனீங்கன்னா, அவங்க அரசு ஒரு இப்ப நீங்க வெளியில ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கக்கூடிய மருந்துகளை மக்கள் மருந்தகத்துல நம்மளால ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட முடியும். இது இது என்ன நம்ப முடிகிற மாதிரி இருக்கா அப்படின்னா உண்மையான விஷயம் அதுதான். இதற்காக அங்க அமீர் கான் அவர்கள் எல்லாம் அங்க ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது இதெல்லாம் பெருசா கொண்டு வந்தாங்க. அப்புறம் இப்போதைக்கு இருக்கக்கூடிய வாஜ்பாய், அதாவது நம்முடைய இந்த பிரதமர் மோடி அவர்களுடைய இதுல வந்து இந்த மக்கள் மருந்தகம் கொண்டு வரப்பட்டது. ஆனா அதுக்கு அவரை பாராட்டணும். ஏன்னா எளிய மக்கள் பயனடைய வேண்டும் என்றுதான் கொண்டு வரப்பட்டது. ஆனால் எளிய மக்கள் இன்னும் பயன் அதை பற்றி தெரிந்து கொள்ளவே இல்லை, இதை பற்றி அவர்களுக்கு போதுமான விழிப்புணர்வு இல்லை என்பது வருத்தம் அளிக்கிறது. அப்புறம் இந்த மருந்தகங்களை பற்றி நம்ம அறிஞ்சுக்கணும். அதாவது இந்த ம மக்க எழுதி தராங்க அப்படின்னா அதை வந்து இந்த மக்கள் மருந்தகத்திட்ட போய் நம்ம கேட்டு அது இருக்கா அப்படின்றத நம்ம வாங்கிக்கலாம். அவர்களிடம் இல்லாத மருந்து, எல்லா மருந்துகளையும் அவர்கள் விற்பதில்லை, அவர்களிடம் இல்லாத மருந்தை நம்ம வெளியில வாங்கிக்கலாம். இதனால் இன்னைக்கு பல பேர் பணம் இல்லையே அப்படின்னு வருத்தப்பட வேண்டிய அவசியம் இங்கே வராது. ஏன்னா இன்னைக்கு மருத்துவமனைக்கு போறதுக்கு நிறைய பேர் பயப்படுறதுக்கு காரணமே மருத்துவர் இவ்வளவு கா எழுதி கொடுத்துருவாரு, நம்ம என்ன பண்றது? ஏன்னா அவருக்கு கொடுக்க வேண்டிய கட்டணம் வேற. ஆனா அவர் எழுதி கொடுக்கக்கூடிய மருந்துகளை பார்த்தே பயப்படுறவங்க, ஐயோ நம்ம இவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஒரு அன்னைக்கு ஒரு மருந்தகத்துல நிக்கிறேன், ஒரு அம்மா அவங்க பேரன் யாருக்கும் மருந்து வாங்க வந்திருக்காங்க. ஒரு வாரத்துக்கு வாங்க காசு இல்லை, ஒரு ரெண்டு நாளைக்கு தாங்கண்ணா அதுக்கும் காசு இல்லை, ஒரு நாளைக்கு அப்படின்னு அவங்க குறைச்சிட்டு போறாங்க. அவங்கள பார்க்கும்போது கஷ்டமா தான் இருக்கு. அப்புறம் இவர்களுக்கெல்லாம் இது கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டியது இருக்கிறது. இந்த இது போன்ற மருந்தகங்கள், மக்கள் மருந்தகங்கள் இன்னைக்கு நிறைய எல்லா ஊர்லயும் இன்னைக்கு வந்துருச்சு. மக்கள் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது எங்க இருக்குன்னு முதல்ல தேடி பார்த்து வச்சுக்கணும். ஒரு ஒரு ஊர்ல பெரும்பாலும் ஒண்ணுதான் இருக்கும், ஒண்ணு இல்ல ரெண்டு இருக்கலாம். இப்ப பெரும்பாலும் ஒண்ணு இருக்கு, குறைஞ்சது ஒண்ணு இருக்கு. போய் தேடி பார்த்து அவங்க கிட்ட அதை வாங்கிக்கலாம். ஏன்னா இது அரசு நிர்ணயித்த விலை, யாரும் அந்த விலையை மாற்ற முடியாது. இது மக்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த நிகழ்வு விழிப்புணர்வு சார்ந்த நிகழ்வு என்பதால் நான் கருத்து இல்லாம போயிடுறேன். நான் அடுத்த நிகழ்ச்சிக்கு சுஹாசினி வந்துட்டாங்க. ஐயா அவர்களுக்கும் சுஹாசினி அவர்களுக்கும் மற்றும் இதை இணைந்திருக்கக்கூடிய அனைவருக்கும்.